வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நவகிரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். நவகிரகங்கள் என்பது ஒன்பது சக்தி வாய்ந்த கிரகங்கள். அந்த சக்தி வாய்ந்த கிரகங்கள் உங்களோட ஜாதகத்தில் மட்டுமில்லை, உங்களோட வாழ்க்கையிலையும் பல பலன்களையும் பாதிப்புகளையும் தரக்கூடியவங்க. அந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனி குணங்களும் சிறப்புகளும் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. சூரியன் ஒரு அதிகார கிரகம். அதிகாரம், புகழ், தந்தை இவற்றை குறிப்பது சூரிய கிரகம். இந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் நீங்கள் அதிகாரமிக்கவராக இருப்பீர்கள். அடுத்து சந்திரன். சந்திரன் வந்து ஒரு மனநிலையை குறிக்கும் கிரகம். மனநிலை, உணர்வு, தாய்மை. இந்த கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் நீங்கள் ஒரு அமைதியான அன்பான வாழ்க்கையை வாழ்வீர்கள். அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து தைரியம், சக்தி, சண்டை இவற்றை குறிக்கும் கிரகம். இந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சுன்னா உங்களோட செயல்திறனும் வலுவாக இருக்கும். அடுத்து புதன். புதன் வந்து ஒரு அறிவு கிரகம். அறிவு, பேச்சுத்திறன், வணிகம் இவற்றை குறிப்பது புதன். இந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் உங்கள் வார்த்தையும் வணிகமும் சிறப்பாக இருக்கும். அடுத்து குரு. குரு ஞானம், ஆசான், வலிமை இவற்றை குறிக்கும் கிரகமாகும். குரு பார்க்க கோடி நன்மை. அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் காதல், அழகு, செல்வம் இவற்றை குறிக்கும் கிரகமாகும். யார் வாழ்க்கையில் காதலும் கலையும் நிரம்பி வழிகிறதோ சுக்கிரன் அவர்கள் பக்கம். அடுத்து சனி. சனி கிரகம் பாடம், தாமதம், நீதி இவற்றை குறிப்பது சனி கிரகமாகும். கர்மா கிரகமான சனி நல்ல இடத்தில் இருந்தால் நீதி வழங்குவான். அடுத்து ராகு கிரகம். ராகு ஆசை, மாயை, வெளிநாடு. ராகுவின் ஆட்டம் புரியாமல் பாதிக்கும். ஆனால் வலிமையாக இருந்தால் புதுமைகளை கொடுப்பான். கேது கிரகம் துறவி, ஆன்மீகம், ஞானம். வெளியுலக ஆசைகளை விட்டுவிட்டு இறைவன் பக்கம் எடுத்துச் செல்லும் கிரகம்.
ஒவ்வொரு கிரகங்களும் உங்களோட ஜாதக அமைப்பிற்கேற்ப வேலை செய்வார்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஆன்மீக தகவல் வேணும்னா அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.